MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு Sangathamizhan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரை ஆதீனம் அவர்கள் சமீபத்தில் தன்னை கொலை செய்ய சதி நடந்ததாக ஒரு பகீர் குற்றச்சாட்டை வைத்திருந்தார், கார் விபத்தின் மூலமாக. பட் ஆனால் இவர்களால் தான் வேகமாக போய் ஆக்சிடென்ட் பண்ண மாதிரி CCTV ஃபுட்டேஜஸ்லாம் வெளியாயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய போட்டோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? மண்டைக்கு வெளியிலையும் ஒன்றும் இல்லை அப்படின்றது பார்த்தா தெரியும். வலு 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 வலுன்னு இருக்கு. சரி, வெளியில தான் ஒன்றும் இல்லைன்னு பார்த்தா உள்ளேயும் ஒன்றும் இல்லை. அவர் என்ன நினச்சிக்காருன்னா, பேரில் வந்து மதுரை ஆதீனம்னு வச்சுக்கலாம், மதுரை சார்ந்தவர்னு. ஆனால் அவர் புத்தி பூரா வந்து நார்த் இந்தியாக்காரங்க புத்தி மாதிரி இருக்குது, சங்கி பயலுக்கு புத்தி மாதிரி இருக்குது. நீ மதுரை ஆதீனம் என்பது எவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அமைப்பு உங்களுக்கு தெரியுமா? ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே திருநாவுக்கரசர் என்ற கேள்விப்பட்டிருக்கீங்களா? வரலாற்றில் ஒரு அதாவது சைவ சித்தாந்தத்துடைய ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, அவரால் அது மறுசீரமைக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு மாறும் அமைப்பு. அந்த அமைப்பில் வந்து இந்த லூசுன்னு கூட சொல்லலாம். இரநூத்தி தொண்ணூற்றி மூணாவது லூசு இது. இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுலாம் நீ பார்த்துருக்கீங்களா? அவரு கூட ஒரு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். மதுரை ஆதீனம்ன்றது நமது இலங்கை பிரச்சனைக்காக போராடியவர், ஈழ பிரச்சனைக்காக போராடியவர், இன்னமும் சமூக நல்லிணக்கத்திற்காக போராடியவர். அவர் பேசின பேச்சு கூட இன்னைக்கு இருக்குது. இப்போ எங்கள் தலைவர் வந்து வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி திருச்சியில் வந்து சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே மதச்சார்பின்மை அப்படின்ற ஒரு மாபெரும் பேரணி அறிவித்து இருக்கிறார். அதெல்லாம் வந்து வரவேற்றவர் தான் இதற்கு முன்னால் இருந்த ஆதீனம். ஆனால் அவர் மேலே ஒரு சிக்கல் வந்துச்சு. அவர் திடீர்னு நித்யானந்த சுவாமிகளை கொண்டாந்து ஒருத்தர் இருப்பார், நித்யானந்த் தெரியுங்களா அவர் உங்களுக்கு? அவரை கூட்டியது அவர் தான் எனக்கு அடுத்த ஆதீனம்னு அறிவிச்சார். அது பெரிய வழக்கு இலக்கெல்லாம் வந்து கடைசியாக அதில் மன உளைச்சலாகி அவர் அந்த அந்த பாதிப்பில் அவர் இறந்து போயிட்டார். அதுக்கடுத்து இவர் வந்தார். சரி, இவர் வந்தார்னா அவருடைய பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும், ஓரளவுக்கு மக்களுக்காக போராடுவார்னு பார்த்தா இவர் முழுக்க முழுக்க இவர் மதுரை ஆதீனம் என்பதை விட இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஆதீனம்னு சொல்லலாம். அந்த பாருங்க, அந்த புத்தியை பாருங்க. அந்த வண்டி வந்து நீ என்னம்மா நீ மதுரை, அதாவது தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு நார்த் இந்தியாக்கார மாதிரியே நீ பேசுறீங்களே சாமியார் ஐயா, என்னத்தை சொல்றது? வண்டி வந்து அழகாக போய்கிட்டு இருக்கு, ஒரு குண்டக மண்டதே போகுது. அந்த வண்டி அழகாக வருது, கரெக்டாக வருது, அதோட பாதையில் வருது, ஒரு சின்ன வண்டி.
அது பொறுமையா வந்துச்சு.
ஆ இவங்க தான் சர்றன்னு விரட்டி போகிறாங்க.
ஆமா,
விரட்டி போனாவே நல்ல வேலைங்க, கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா வண்டி இதாக இருக்குங்க, டேமேஜ் ஆகிருக்கும்.
சதறி இருக்கும்.
ஆ இங்கிட்டுக்கு பின்னாடி அங்கிட்டு முன்னாடி அடிபட்டு நின்றுச்சு, பிரச்சனை அப்படியே முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர் மதுரைக்கு போனதுமே நிகழ்ச்சியை வந்து சென்னையில் முடிச்சுட்டு மதுரையில் போயிட்டு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு.
பேட்டியில் பின்னாடி இருக்கு ஏற்றி விடுறேன், அந்த பேட்டியை நீ முன்ன போட்டு பாருங்க, நீ போட்டு விடுங்க பின்னாடி சொல்லுங்க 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 அப்படின்னு. நான் லூசுன்னு சொன்னதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நான் சும்மா ஒரு மனிதனை போய் லூசுன்னு சொல்ல முடியுமா? அவ்வளோ பெரிய வயது முதிர்ந்தவரை ஏன் சொல்கிறோம்னா அப்படியே சொல்கிறாருங்க, கலவரத்தை உருவாக்குறது மாதிரி. தாடிக்காரங்க வந்தாங்க, குள்ளாக்காரங்க வந்தாங்க, பாகிஸ்தான்லேருந்து என்னை ஆள் ஏவி விட்டாங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்! கடவுளின் பெயரால் நீங்கள் ஒரு அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அமைப்பில் ஒரு இன்னைக்கு ஆதீனமாக செயல்படுகிறீர்கள் என்றால் மதுரை மண் என்ன? மதுரை மண் என்பதே அங்கே வந்து சமூக நல்லிணக்கத்திற்கான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பகுதி. ஏன் மதுரையை நான் பெருமையாக சொல்கிறேன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அந்த பாண்டிய மாமன்னன் அநீதி வழங்கிவிட்டேன் என்பதற்காக இறந்தே போயிடறான்ல. பழைய வரலாறு இருக்குல்ல, கண்ணகி வரலாறு. அவ்வளோ பெரிய அந்த ஊர் பேரை வச்சுக்கிட்டு ஊர் பேரை தாங்கி கொண்டு இருந்து விட்டு நீங்கள் வந்துக்கிட்டு இங்கே வந்துட்டு பட் அப்படியே அது என்ன சொல்கிறது, கலவரத்தை தூண்டுற மாதிரியே சொல்கிறாரு. ஒருவேளை அங்கே வந்து நம்ம இது இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா, CCTV இல்லாமல் இருந்திருந்தா ஏன் நம்ம என்ன பேசியிருப்போம்? ஆதீனத்துக்கு ஆதரவாக கூட பேசியிருப்போம். ஐயோ அவரை ஏன் கொலை செய்வதற்க முயற்சிக்கிறீர்கள், இது தவறல்லவா? ஆனால் இன்னைக்கு வந்து சாதி ஒழிப்பில் மதத்துடைய வெறிய வெறிய வெளியே அம்பலப்படுத்தி காட்டுவதில் மனிதர்களை விட சட்டத்தை விட இன்னைக்கு CCTV வேலை பார்க்குது. உண்மையா பொய்யா? படுகொலை செய்யப்பட்ட சங்கர் எப்படி நமக்கு தெரிஞ்சு? CCTV மூலமாக தெரிஞ்சு. பல விஷயங்கள். ஏன் கோகுல்ராஜ் கோழி திருடேன், யுவராஜ் தெரியுமில்ல, கோழி வான் கோழி திருடேன், ரைட்டா? அந்த தம்பியோடைய விஷயம் எப்படி தெரிஞ்சு? அந்த கோயில் அவங்க அந்த அந்த பெண்ணும் இவங்க நடந்து வர்றதை வந்து பார்த்தா தெரிஞ்சு. ஆக மொத்தம் இன்று நிகழ்காலத்தில் அறிவியல் இந்த சாதி வெறியர்களையும் மத வெறியர்களையும் முகத்திரையை கிழிக்கின்றது. நான் இந்த தருணத்தில் தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கூட்டணியில் இருக்கும் பொழுது தயவு செய்து நாங்கள் சொல்றதை வந்து அரசாங்கம் தயவு செய்து காது கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆள் திட்டமிட்டு, இந்த ஆளுன்றமோ இந்த லூசு திட்டமிட்டு இது மாதிரி ஒரு செய்தியை பரப்புகிறது என்றால் அப்போ ஒரு பெரிய மத கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதை மனத்தில் வைத்து செய்திருக்கிறார். இன்னைக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. சும்மா அந்த டிரைவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, சின்ன வழக்கா, வண்டி ஸ்பீடாக ஓட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி.
ம்.
நான் சொல்றேன், இவரை பிடிச்சி சிறைச்சாலையில் இட வேண்டும்.
ஆதீனத்தை
ஆ நான் இப்போ யாரை சொல்லிக்கிறேன்? மதுரை ஆதீனம் அவர்களை சிறைச்சாலையின் உள்ளே அடைக்க வேண்டும்.
இல்ல, அவர் மேல கேஸ் போடுறதுக்கு என்ன முகாந்திரம்?
ஏங்க கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுறீங்க? எங்களை வந்து பாகிஸ்தான்ல இருந்து வந்துட்டாங்க, இன்னைக்கு இப்பயே வந்து அங்கே வந்து அட்டாக் நடந்துருச்சுன்னு எங்க ஜம்மு காஷ்மீர்ல அந்த பிரச்சனை நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். இரண்டு நாடுகளுக்குமான ஒரு பெரிய சிக்கல் உருவாகி கொண்டு இந்த தருணத்தில் இங்கே தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது. நார்த் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கும் இன்னும் சொல்ல போனால் இந்துக்களுக்குமே ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுவதாக செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் நீ பதட்டத்தை உருவாக்குவதை போல அது ஒரு டயலாக் வேறு அடிக்கிற சிறுபான்மை மக்களுக்கு இந்த அரசாங்கம்னா சிறுபான்மை மக்களைத்தான் பாதுகாக்க வேண்டும், பெண்களைத்தான் பாதுகாக்க வேண்டும், தலித்துகளைத்தான் பாதுகாக்க வேண்டும். இதுதான் சமூக நீதி.
அதை விட்டுப்புட்டு எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு செயல் யோசித்து பாருங்க. சாதாரணமாக கடந்து போக முடியலைங்க நெறியாளர் அவர்களே. அது பாருங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு கலவரத்தை உண்டாக்குமோ, எவ்வளவு ஒரு வஞ்சக மனசுக்குள்ள இருக்கும். அப்ப எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு பிரதர். இப்ப இந்த ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறது வருகின்ற செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில். அந்த ஆர்எஸ்எஸ் உடைய மைய புள்ளி என்ன தெரியுங்களா? அவங்களுடைய புத்தகம் ஒரு வேத புக்கு மாதிரி இருக்குது. அந்த புத்தகத்தின் பேர் பஞ்சாப் தாட்ஸ், டாக்டர் கோல்வாட்கர் எழுதினது. ஹெட்கவருடைய கோட்கை கொள்கை கோட்பாடு உள்வாங்கி அவன் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப நூறாண்டு ஆகுதோ அந்த காலகட்டத்தில் இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க அந்த புத்தகத்தில் இருக்கு, நான் சொல்லலை, ரைட்டா? அதை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணி கலவரங்களை உருவாக்க வேண்டும், போர்க்கலவரங்களை உருவாக்குவது, மத கலவரங்களை உருவாக்குவது. அப்போ தடுக்கிற மாதிரி தடுத்து, உங்களுக்கு புரியுதா? எப்படி மிசா சட்டம் வந்துச்சு, தடுக்கிற மாதிரி தடுத்து. இப்போ நாடு ரொம்ப சிக்கலாக இருக்குப்பா, இங்கிட்டு வேற பாகிஸ்தான் வேற பிரச்சனை பண்ணுறேன், இங்கே ஊருக்குள்ளே வேற பிரச்சனையாக இருக்குது, அதில் வந்து இப்போதைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமோ மற்ற பாராளுமன்றமோ இயங்காது, அதிபர் ஆட்சி அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு மறைமுகமான செயல் திட்டங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பரவலான செய்தி கிடைத்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த தருணத்தில் இந்த ஐயா லூஸ் ஐயா இப்படி பேசியிருப்பதை பார்த்தால் அப்ப என்ன தோணுது? இவர் அங்கே போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டாரோ, அங்கே போய் நல்லா அந்த கருத்துக்களை உள்வாங்கிட்டு வந்துட்டாரோ, இந்த தமிழ்நாடு அமைதியாக இருக்குது, மதுரை மண்ணு அமைதியாக இருக்குது அப்படின்னு சிக்கலை உருவாக்குகிறாரோ அப்படின்னு சந்தேகம் வருகிறது.
ம்.
ஆகையால் தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் எந்த வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் உண்மையிலே இந்த தேசத்தை காப்பாற்றுவது உண்மை என்றால், இந்த தேசத்தை பாதுகாக்கப்பட வேண்டியது உண்மை என்றால், நாம் உடனடியாக மதுரை ஆதீனத்தை பிடிச்சி ஜெயிலுக்கு உள்ளே போட்டு அவருக்கு நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் புத்தகத்தை கையில் கொடுத்து நம்ம எல்லாரும் சகோதரத்துவமாக வாழ வேண்டும், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெண்டரிட்டி எல்லாம் அவருக்கு போதிக்க வேண்டும். இன்னமும் சொல்ல போனால் உண்மையான சிவனுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். சிவன் என்ன சொல்றாரு? அன்பா இருந்தே சொல்றாரு. சிவன் வந்து எந்த இடத்துல வந்து கலவரம் பண்ணுன்னு சொல்லலை, கரெக்டா இல்லையா? அன்பே உருவந்தே சிவன். அப்ப சிவனை மையமாக வைத்து இயங்குகின்ற இந்த அமைப்பு, இந்த மதுரை ஆதீனம் திட்டமிட்டு செயல்படுகிறார் என்பதை எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம். இல்ல, மதுரை ஆதீனம் ஏறக்குறைய கடந்த காலங்கள்ல அவர் மேல தமிழ்நாட்டு அளவுல, இந்திய அளவுல இந்துத்துவத்தை, இந்து மதத்தை தாண்டிய தலைவர்கள் எல்லாம் பெரிய மரியாதை வச்சிருந்தாங்க. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் மரியாதை வச்சிருந்தாங்க. இதுல மத வெறுப்பு அப்படின்றத தாண்டி ஒரு இஸ்லாமிய வெறுப்பு அதை கொண்டு போய் கொஞ்சம் திணிக்க பாக்குறாரு.
அதுதாங்க பிரதர், இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்களை வச்சு பார்க்கும்போது இதற்கு முன்னாக இருந்தார் ஒரு ஆதீனம், அவரும் ஜனநாயகவாதி. கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து நித்யானந்த சுவாமியை கொண்டாந்து வச்சு வச்சதுனால, நித்யானந்த அந்த திருட்டு பையனை கொண்டாந்து வச்சனால கொஞ்சம் பேர் கட்டுச்சே தவிர அவர் வந்து ஈழ பிரச்சனைக்காக போராடி இருக்கிறார். நீ வரலாறு எடுத்து பாருங்க, அவருடைய வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க, சமய நல்லிணக்கத்துக்காக போராடி இருக்கிறார்.
சமய நல்லிணத்திற்கு
ஆனால் இந்த லூசு வந்து வந்ததுலேருந்தே சிக்கல். என்னைக்கு பதவியை ஏற்றுச்சோ, இப்போ ஏற்று என்ன ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷத்துலேருந்து சங்கி பயலாதான் பேசியிருக்கிறாப்புல.
ம்.
தமிழர்களுக்குன்னு ஒரு மாண்பு இருக்குங்க. எங்கள் தலைவர் தொண்ணூறுல சொல்லுவார், விடுதலை சிறுத்தைகள் யாருன்னு கேட்கும்போது சாதியற்ற மதமற்ற மாற்றாரை மதிக்கின்ற மகத்தான பண்பு கொண்ட மண்ணின் மைந்தர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். இது எங்க கோட்பாடு. இந்த கோட்பாடுகள் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்குது, தமிழ் மண்ணில் இருக்குது. அங்கொன்றும் இங்கொன்றுமா சாதி பிரச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் கூட பெரிய மத கலவரங்களோ மத பிரச்சனை இந்த மண்ணில் இருக்குதா? சகோதரத்துவமாக தானே இருக்கிறோம்.
உண்மையா பொய்யா?
ம்.
கிறிஸ்துவனை பார்த்தா நம்ம நினைக்கிறோமா? ஆர்எஸ்எஸ் என்ன சொல்றாங்க தெரியுமா? அதெல்லாம் அந்த அந்த ஆள் தெரிஞ்சனாலும் இந்த ஆள் பண்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமில? ஆர்எஸ்எஸ் உடைய மைய புள்ளி பஞ்சாப் தாட்ஸ் என்னமா சொல்லுது? ஏன்னா சொல்லி ஆக வேண்டிய பொறுப்பு எனக்கு. என்னமா சொல்றாங்கன்னா, நீ ஒரு கிறிஸ்துவனா, உன்னுடைய புனித ஸ்தலம் எங்கே இருக்குது? வெளிநாட்டில் இருக்குது. நீ யார்? ஒரு இஸ்லாமியரா? உன்னுடைய புனித ஸ்தலம் எங்கே இருக்குது? வெளிநாட்டில் இருக்குது. அப்போ கிறிஸ்துவரும் இஸ்லாமியர்களும் இந்த மண்ணில் வாழலாம், ஆனால் ஓட்டு போடுற உரிமை கொடுக்கக்கூடாது. அவர்களை எல்லாம் வெளிநாட்டவர்களாகத்தான் நீங்கள் கண்காணிக்க வேண்டும், வெளிநாட்டுக்காரர்களாகத்தான் நீங்கள் அவர்களை பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் சிஏஏ, என்சிஆர், என்பிஆர் இன்னைக்கு வந்துற சட்டம் உட்பட அனைத்துமே எதை மையமாக வைக்கிறது? இந்த சித்தாந்தத்தை மையமாக கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த சித்தாந்தத்தை உண்மையாக்குவதை போல இஸ்லாமியருக்கு எதிர்ப்பாக வெறுப்பை கக்குகிறார் என்றால் நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. இவர் சிறைச்சால் இருக்க வேண்டியவர்.
ம், ம்.
மதுரையில் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள் அல்ல இவர்.
ம், ம், ம். பாஜக போல ஆன்மீகவாதிகளை கொண்டு இது மாதிரி மத வெறுப்பை இறக்குகிறதாக சிலர் குற்றம் சாட்டுறாங்க.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
உங்களும் பாஜக பிடிக்கு போயிட்டாரா ஆதீனமும்?
நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன சொன்னேன் நெறியாளர் அவர்களே, அவர் பிஜேபி பிடிக்க போனாரா போடல, அவர் ஆர்எஸ்எஸ்ஸாக மாறிட்டார். ஆர்எஸ்எஸ்காரரே அவர் பேச, ஆர்எஸ்எஸ்காரர் என்ன பேசுவானோ அதே மாதிரி பேசுறாரு. அப்புறம் எவ்வளோ பெரிய வெறுப்புங்க நம்ம கூட யோசிச்சு பாருங்க.
ம், ம், ம்.
வந்து நம்ம வந்து தமிழர்கள்னால அப்படியே நம்ம கடந்து சாதாரணமாக போயிட்டோம். அப்படியே என்னை வந்து கொலை பண்ணுவதற்காக பாகிஸ்தான்லேருந்து ஆள் அனுப்பிட்டாங்க, தாடியோடு வந்திருக்கிறாங்க, குல்லாவோட வந்திருக்கிறாங்க, சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமே பயன்படுறாங்க இந்த அரசாங்கம் அப்படின்ற மாதிரி எப்படி பேசுறாரு பாருங்க.
ம்.
ஐயோ, நினச்சி பார்த்தாலே ரொம்ப மனசு கவலையாக இருக்கிறது.
பட் ஆதீனங்களுக்குள்ளெல்லாம் அன்பு, இறை பக்தி, அப்புறம் தெய்வ பயம், அதை உண்மையை பேசுறது, நேர்மையை பேசுறது, இதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே ஆல்ரெடி இருக்கும்னு சொல்லுவாங்களே. ஆனா
இவருக்கா இருக்குது, திருநாவுக்கரசுக்கு வேணுமா இருந்திருக்கலாம், அந்த காலகட்டத்தில் இருந்தார்ல அவருக்கு இருந்திருக்கலாம்.
ம்.
இவருக்கு எப்படி இருக்கு பார்த்தாலே தெரியுது. அதான் ஆரம்பத்திலே சொன்னேன், வெளியில் பார்த்தா மழு மழுன்னு வந்த மொட்டை தலையோடு இருக்கிறாரு, உள்ளேயும் அதே மாதிரியா இருக்கும் பொருக்கு அவர் மைண்டு மண்டைக்கு கீழே.
ம். ம். இல்ல, இது இப்போ வந்து CCTV காட்சியே அம்பலமாயிடுச்சு.
ம் ம் ஆயிரம் தொடச்சிட்டு போயிடுவார், தொடச்சிட்டு போயிடுவாருங்க.
இது ஒரு பெரிய அசிங்கம். ஆதீனம் என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி கர்ச்சீப் எடுத்து இப்படி தொடச்சிட்டு அப்படியே மண்டையும் சேர்த்து தொடச்சி விட்டு ரைட் ஓகே, அடுத்து அடுத்து எங்கிட்டு கலவரத்தை தூண்டலாம்னு பிறட்டுருவார்.
ம். ம். ம்.
ம் அடுத்து அடுத்து எப்படி கலவரத்தை தூண்டுவது?
உண்மையா என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? நீங்களா இருந்தா இப்படி அம்பலப்பட்ட
நானும் தூக்கு போட்டு செத்துருப்பேன், ஐயோ அப்படி பேசிட்டோமே, மானம் கெட்டு போச்சு, தப்பாக பேசிட்டோமே.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இல்லையாங்க? ஒரு சமுதாயத்தை வந்து, ஒரு மக்களை வந்து, ஒரு இஸ்லாமிய எப்படி
இல்ல, அவர் யூகத்தின் அடிப்படையில கூட சொல்லியிருக்கலாம்ல. ஒருவேளை ஏதோ இப்படி இருந்திருக்கலாம், விசாரிக்கணும், விசாரணையை தீவிரப்படுத்துறதுக்காக கூட சொல்லியிருக்கலாம்ல.
அப்போ ஏன் வந்து அங்கே வந்து ஒரு இவன் வந்தேன்னு சொல்லலை, ஒரு இந்து வந்தேன், இந்து தான் அந்த வண்டி போச்சு அப்படின்னு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? இல்லை எனக்கு யாருன்னே தெரியாமல் சொல்லிடலாம்ல. அது ஏன் குறிப்பாக நல்லா கேட்டு, நான் சொல்கிற பாயிண்ட்டை பொறுமையாக கேளுங்க. குறிப்பாக தாடி இருந்துச்சு, தொப்பி இருந்துச்சு, என்னை வந்து இப்படி கொலை செய்வதற்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார் என்றால், இப்போ இந்தியாவே பதட்டத்தில் இருக்குங்க.
இந்திய தேசமே ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்கல, உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
உருவாக்குறதே ஆர்எஸ்எஸ். பழைய வரலாறு பேசுவோமா? நீ ரெடியா? புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அப்ப அந்த காலகட்டத்தில் அங்கிருந்த ஆளுநர் என்ன சொன்னாரு? ஆளுநர் என்னங்க சொன்னாரு? நான் அப்பயே மோடிக்கு பேசினேன், இங்க வந்து இப்படிலாம் சிக்கல் இருக்கு, அவங்கள வந்து சும்மா அனுப்பாதீங்க, ஒரு பிளேன்ல அனுப்புங்க சொன்னாரா சொல்லலையா? ஆளுநர் பதில் இல்லை, பதில் இல்லை பிரதர். அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு அந்த இராணுவ அதிகாரி அவருடைய வண்டியிலேயே இந்த தீவிரவாதிகள்லாம் கூட்டி போனாரு அப்படின்னு CCTV அந்த இதே வந்துச்சு, பிபிசியில் வந்துச்சு, ஃப்ரண்ட் லைன்ல வந்துச்சு, அதுக்கும் பதில் இல்லையே. பதில் பேசினாங்களா? அது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் அளிக்கிறது. இப்போ வந்து அந்த தாக்குதல் நடந்துச்சு பார்த்தீங்களா, காஷ்மீர் தாக்குதல், பல்காம் தாக்குதல், இந்த தாக்குதல் கூட எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது.
பஹல்காம்.
சந்தேகம் எப்படி வந்தாங்க? இவ்வளவுக்கு நீ கட்டுப்பாடாக இருக்கிறீங்க, இவ்வளவுக்கு எல்லாம் இருக்கு, அவன் பாட்டுக்கு ஒரு நாலு பேர் வந்துட்டு டொப்பு டொப்புன்னு சுற்றி விட்டு ஆறு ஏழு பேர் சுற்றி விட்டு அவன் பாட்டுக்கு எஸ்கேப் ஆகி போறானா? இது நம்புற மாதிரியா இருக்குது? அது மிலிட்டரி ட்ரெஸ்ல வந்திருக்கிறானா? நீங்கள் தான் சொன்னீங்க இந்த நாடு அமைதியாகி விட்டது, எந்த பிரச்சனையும் இல்லை, டூரிஸ்ட்லாம் வாங்க அப்படின்னு. அது எங்கள் தலைவர் தெளிவாக சொன்னார். எங்கள் தலைவர் என்ன சொன்னார்? இதுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று சொன்னார். இந்தியாவிலேயே எந்த தலைவர்களும் இப்படி சொல்லலை, எங்கள் தலைவர் சொன்னார். ஏன் சொன்னார்? ரெண்டாயிரத்தி எட்டுல பாம்பேயில் பெரும் தாக்குதல் நடந்தது, அதுக்கு பொறுப்பேற்று அந்த காலகட்டத்தில் இருந்த உள்துறை அமைச்சர் பதவி விலகினார்ல. ஏன் விலகி தொலைய வேண்டியதானே? இவங்க எல்லாமே பண்ணுவது மீண்டும் குற்றச்சாட்டு. யாரு? மதுரையுடைய ஆதீனமாக இருக்கட்டும், இல்லை அமித்ஷாவாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் எது வருது? நூற்றாண்டு விழா கொண்டாட போறாங்க. எதுக்கு? ஆர்எஸ்எஸ்க்கு. அதை நோக்கி இவர்கள் பயணிக்கிறார்கள். இதை கூட Sangathamizhan சொல்லலை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு நம்பர் முப்பத்தி ஏழு எடுத்து திறந்து பாருங்க. அவர் சொல்றாரு, அதுல என்னமா சொல்றாரு? வருங்காலங்களில் நான் இல்லாமல் கூட போவேன், அப்பொழுது ஒரு சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து நாட்டை குழப்புவார்கள், இந்தியாவை இந்து ராஷ்டிரம் ஆக்க வேண்டும் என்று முயற்சிப்பார்கள், அந்த காலகட்டத்தில் உயிரை கொடுத்தாவது நாட்டை காப்பாற்ற வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன தத்துவங்க, கோட்பாடு கரெக்டா இருக்கா? அப்பெல்லாம் வந்து பிஜேபின்ற கட்சியே இல்லை.
ம்.
அம்பேத்கர் பேசும்போது ஆர்எஸ்எஸ் இருந்துச்சு, ஜனசங்கம் இருந்துச்சு, அதுக்கடுத்து பிஜேபி வந்துச்சு. ஆனால் அவர் எவ்வளவு ஒரு ஃபோர்காஸ்ட்ல, எவ்வளவு நுட்பமான அறிவில் அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, வருங்காலங்களில் இப்படிலாம் நடக்கும். நடக்குதா நடக்கலையா? இவங்க பாருங்க, ஒன்று நல்லா கேட்டுக்கு, இப்போ பார் வந்துருச்சுல, நீ தைரியமான ஆளு தானே, நீ நேராக போய் பாகிஸ்தானை ஒரே நாளில் முடிச்சிடலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பாகிஸ்தானை முடிச்சுவிட்டு நீ அகண்ட பாரதம் ஆசைப்பட சேர்த்துக்கலாம்ல, அதையும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா எடுத்தமே ஆட்டம் போட்டாலும் டெல்லி சைடில் தான் போடுவாங்க, முதல்ல மண்டையில தான் போடுவாங்க. அந்த பையன் வேற இருக்குது. நீ எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் ஒரு சின்ன ரவுடிகிட்ட போய் வம்புழுத்தாலும் சிக்கல் தானே. அவன் பாட்டுக்கு தூங்க நேரம் போட்டுட்டு போயிட்டானா அப்போ சிக்கல் தானே. அப்போ சும்மா வாய்ஸை விடாத விடுறாங்க பார்த்தீங்களா. தண்ணீரை போய் தடுக்கிறது. அந்த தண்ணி வந்து சிந்து நதியுடைய வரலாறு தெரியுமா? மூன்று விழுக்காடு வந்து சைனால உருவாகிறது, ஐந்து விழுக்காடு இந்தியாவுக்குள் ஓடுகிறது, மிச்சம் தொண்ணூறு விழுக்காடு அவை நாட்டுக்குள்ளே தான் போகுது. அதை போய் தடுக்கிறாங்க. அணையை தடுக்க முடியுமா?
தண்ணீரை தடுக்க முடியுமா? அதை தடுப்பதற்கான உனக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதா? எதுவுமே இல்லை. ஃபுல்லாக சவுடாலு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து தடுத்தாங்கன்னா அது அப்படியே உடச்சிக்கிட்டு இங்கே நம்ம ஊருக்குள்ளதையும் பாய். அப்போ இயற்கையை தடுக்க முடியுமா? நீ சொல்லுங்க. அப்போ எவ்வளோ ஒரு தற்குறித்தனமாக இருக்குது பாருங்க. நம்ம நாட்டை ஆள்றவங்க அவங்க. நான் இன்னமும் சொல்லட்டுமா, இந்த மோடி, அமித்ஷா, இந்த மதுரை ஆதீனம், இது மூணு பேர் முகத்தை மட்டும் பாருங்க. நான் சொல்லணும் தப்பாக எடுக்கக்கூடாது. மூணு பேர் போட்டாவையும் போட்டு நீங்கள் பாருங்க, மூணு ஒரே மாதிரி இருக்கும். டக்கலா பாயா இருக்கு, இன்னொன்று வந்து சோட்டா பாயா இருக்கு, இன்னொன்று வந்து மோட்டா பாயா இருக்கு. நீ என்ன பாருங்களேன், போட்டு போட்டா பாருங்க. நாட்டையே துண்டாடுவதற்காக திட்டமிடுகிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்ற வரைக்கும் இவர்கள் பாச்சா பலிக்காது. அதை மட்டும் நான் வந்து இந்த தருணத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். அதுக்காக எந்த தலைவனுக்கும் தோணலை மனதில் மனதில் நம்ம வந்து நாட்டை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு நான் மாநாடு நடத்தணும். கொரோனாவுக்கு முன்னாடி தேசம் காப்போம்னு கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்து கொரோனா முடிஞ்சதுமே தேசம் காப்போம்னு பேரணி நடத்தினோம். அடுத்து பாருங்க, தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் என்ன நடத்தினோம்? பார்லமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி வெல்லும் ஜனநாயகம் நடத்தின நடத்தலையா? இந்த காலகட்டத்தில் இந்தியாவிலே எவனுக்கும் தோணலைங்க, காங்கிரஸ்காரன் கூட தோணலை. ஓப்பனாக தான் சொல்றேன், காங்கிரஸ் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம் இருக்கு. ஆனால் எங்கள் தலைவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? மதச்சாரின்மை காப்போம், சேவ் செக்குலரிசம் வர்றாருல்ல. ஏன்னா இந்த இந்தியா என்பதை புரட்சி அம்பேத்கர் உருவாக்கும் பொழுது மதச்சார்பின்மை தான் முக்கியம் அப்படின்னு உருவாக்குறாரு. இந்த நாட்டில் வந்து யார் முஸ்லீம் இருக்கலாம், கிறிஸ்துவன் இருக்கலாம், பௌத்தன் இருக்கலாம், யார் வேணுமாலும் இருக்கலாம், பல மொழிகள் பேசலாம், பல இனங்கள் இருக்கலாம், பல மதங்கள் இருக்கலாம். ஆனால் நாம் இந்தியன் என்ற ஒற்றுமை வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை சும்மா அம்பேத்கர் குறைச்சி மதிப்பிட்டுறாதீங்க. நம்ம வந்து இந்த சம்பந்தமாக தான் சொல்கிறோம். அந்த தேசிய கொடி இருக்கு பார்த்தீங்களா, அதை உருவாக்கும் பொழுது தேசிய கொடியை உருவாக்கிட்டாங்க. உருவாக்கின பிறகு அதில் வந்து ராட்டனம் தான் அவருக்கு சென்டரில். பிங்காலி வெங்கையான்றவர் தான் தேசிய கொடி உருவாக்கிறாரு. மகாத்மா காந்தி ஓகே சொல்றாரு. அதுல வந்து ராட்டனத்தை போடுறாரு அவர். அப்ப புரட்சி அம்பேத்கர் நிறுத்துறாரு. நீங்க வந்து வர்ணங்களை வச்சதெல்லாம் சிறப்புங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ராட்டனத்தை போடுற வேலை வச்சுக்க கூடாது. உடனே திலகர் சொல்றாரு ஓம் போடுன்றாரு திலகர். சவார்கர் வந்து சுஸ்திக்கு வைக்கணும்ன்றாரு. சுஸ்திக்குன்றது பழையது, வச்சு விடுங்க அப்படின்றாரு. அம்பேத்கர் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு ஒற்றை மனிதனாக அதுல எதில் வைக்கிறாரு? தம்ம சக்கரத்தை வைக்கிறாரு. பாத்துறீங்களா? ஏன் தம்ம சக்கரத்தை வைக்கிறாரு? அது பகவான் புத்தனுடைய கருத்துக்களை உள்வாங்கி அசோக மாமன்னன் வாழ்ந்த காலத்தில் இருந்த தத்துவம். இந்தியா என்பது பல மொழிகள் பல இனங்கள் இருந்தாலும் நாம் இந்தியன் என்ற ஒரு ஒற்றுமையில் இருக்க வேண்டும். அதான் அவருடைய கோட்பாடு. அதாங்க, அதுதான் அவர் தனியாக வச்சிருக்கிறார். அதனால இவங்க வந்து பாச்சா பலிக்காது. நீங்க வேணா வந்து வர்ற முப்பத்தி ஒன்றாந்தேதி மே முப்பத்தி ஒன்றாந்தேதி வாங்க, MGR TV வாங்க, நேரடி லைவ் போடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இளைஞர்களும் திருச்சியை நோக்கி தான் செல்ல போறோம். திருச்சியில் நடத்துவது யார? இந்தியாவை பாதுகாப்பதற்காகத்தான்.
இல்ல வேற பக்கம் நோக்கி போறதா கேள்விப்பட்டேன்.
எப்படி?
பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாடு சார்ந்த ஒரு பதாகையில திருமாவளவன் அவர்களுடைய படம் போடப்பட்டிருக்கிறது.
ம் வரலாற்றில் எவ்வளவு பெரிய வெற்றி யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய வெற்றி பிரதர்.
<laughs>
அதாவது எங்க தலைவரை வந்து அழித்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பல வெறிய வெறுப்பு அரசியலை கக்குனவர் தான் நம்ம ஐயா ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அவர்கள்.
ம். ம்.
எப்படியோ வரலாறு அப்படியே பின்னாடி போங்க.
முன்னாடி போங்க பிரதர், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சார்? அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற தலித்து அல்லாதவர் எல்லாரையும் சேர்த்து ஒரு கூட்டமைப்பை வச்சு இல்லாத பொல்லாத எங்கள் தலைவர் மேலே பரப்புறாரு. அப்போல்லாம் எங்கள் தலைவருக்கு வந்து உயிர் அச்சுறுத்தலே இருந்துச்சு, அவ்வளோ சிக்கல் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் நாங்கள் தலைவரோட இருக்கிறோம், அவ்வளவு சிக்கலை கொடுத்துரு. அப்போ சொன்னார் தலைவர், எனக்கு சொன்ன டைலாக்னா ஞாபகம் இருக்குது, இந்த கன்னி பெண்கள் ஒரு சாபம் கொடுத்தா அது பழிக்கும் சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த நேரத்தில் எங்கள் தலைவர் சொல்றார், நான் வந்து இந்த அரசியலில் நேர்மையாக உண்மையாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அது இஸ்லாமியராக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், வன்னியராக இருக்கட்டும், இல்லை பறையராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அனைத்து மக்களுக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் என் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சு என்னை அரசியலை அப்புறப்படுத்துவதற்காக செயல்படுகிறார் யார்? இந்த ராமதாஸ். இவர் கதை முடிய போதுனாருங்க அந்த காலகட்டத்தில். எங்கள்கிட்ட தனியாகவும் சொன்னார், மேடையும் சொல்லியிருக்காரு. சொன்ன ஒரு பத்து நாள் ஜெயலலிதா அம்மா தூக்கி போட்டுருச்சு. ஜெயலலிதா சிறைச்சாலை போட்டுச்சா போடலையா? போட்டு சட்டமன்றத்தில் சொல்லுங்க சொல்ல என்ன சொல்லுச்சு சட்டமன்றத்தில்? தமிழ்நாட்டில் வன்முறையை தூண்டக்கூடிய ஒரே அமைப்பு பாமக. அவ்வளவு வெறுப்பு எங்களுக்கு அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து தம்பி அன்பு தம்பி வாப்பா அப்படின்ற மாதிரி பத்திரிகை கொடுத்து அனுப்புறாரு. அவன் சரவணன்றது மாவட்ட செயலர், அரக்கோணத்துடைய மாவட்ட செயலர் அவன் கட்சியில். அவர் நினைச்சு கொடுக்க முடியுமா? அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வர கொடுக்குறாப்புல. இன்னைக்கு பார்த்தா திடீர்னு பார்த்தா அவங்க மாநாட்டில் இருக்கிற ஃபிளெக்ஸில் வந்து தலைவர் படத்தை போட்டுருக்குறாங்க. நான் கூட சரி எங்கிட்ட சும்மா போட்டுருக்கேன் பார்த்தா, அப்புறம் எடுத்து பார்த்தா அது உண்மையிலே வந்திருக்கு அந்த இது. அப்போ நல்லா யோசித்து பாருங்க, அந்த வன்னிய தோழர்கள் நேர்மையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது, டே உண்மையான தலைவன் திருமாவளவன் தான்டா அப்படின்னு. என்னங்க தலைவர் அடிக்கடி மேடையில் சொல்லுவாருங்க, ஒரு டைலாக் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? வன்னிய தோழர்களை, பாட்டாளி வர்க்கங்களை எதிலிருந்து பாமகவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், இந்துக்களை நாம வந்து பிஜேபியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் சொல்றாருல. அது பாருங்கப்பா, அவன் கட்சிக்காரனு வந்து கொடுக்குறேன், பத்திரிகை கொடுக்குறேன். அவங்க மாநாட்டில் தலைவர் படத்தை மேலையும் போட்டுருக்கான், கீழே போட்டுருக்காங்க. நீங்க படத்தை படத்தை திறந்து பாருங்களேன், பார்த்தீங்களா? அப்போ எவ்வளவு பெரிய வெற்றி! இதுதான் ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி.
அவங்க வெறுப்புல இருந்து மாறிட்டாங்க, நீங்க இன்னும் வெறுப்புல இருந்து மாற மாட்டீங்க போலயா?
அப்போ கொரோனா கொரோனா இருக்குல்ல, ஊசி ரெண்டு ஊசியை போட்டு விட்ருவோமா உனக்கு இப்போ ரெடியா?
எக்கால
கொரோனா கொரோனா தான் பிரதர். அதுக்காக கொரோனா நல்லது, அதுவும் ஒரு கிருமி தான். இப்போ நம்ம உடம்புக்குள்ளே பல கிருமிகள் இருக்குது தெரியுமா தெரியாத சயின்ஸில்? கரெக்டாக அது மாதிரி கொரோனா ஒரு கிருமி போட்டுருவோமா? கொரோனாவுக்கு ஈக்குவலான ஆளுதான் ஐயா ராமதாஸ். அவர் எவ்வளோ நடிக்கலாம், ஆனால் கொரோனா கொரோனா தான். அதுவே ராமதாஸ் ராமதாஸ் தான். ஆனால் அவர் இந்திய அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியவர். ஆனால் அவர்கிட்ட வந்து எந்த காலத்திலையும் நாங்கள் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் வரட்டுங்க, நாங்கள் வன்னிய தோழர் அன்பு அழைக்கிறோம்ல, அவங்களும் நாங்கள் எதிர்ந்தால் எஸ் எஸ் பாலாஜி யார்? என் கட்சியில் இருக்கிற வன்னிய தோழர் தானே. வன்னிய அன்பர்களே வாங்க, பாட்டாளி மக்களே வாங்க, அவங்கள ஏமாந்து போகாதீங்க. அவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்கிறது. ஆனால் அதை நம்பி நீங்கள் ஏமாந்து போகாதீர்கள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது பிரதர், அவங்களுக்கு தெரியுது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, நம்ம பேசிக்கின்ற தருணத்தில் நீங்களாம் எம்ஜிஆர் டிவியில் வச்சிருக்கிறீங்க. எம்ஜிஆர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினாரா? அந்த காலத்தில் பாட்டில் போராடினாரா, நிகழ்த்தில் நிகழ்காலத்தில் போராடினாரா, இல்லை அந்த காலத்தில் போராடினா தெரியல. க இது பார்த்தீங்கன்னா கடலூரில் குறிஞ்சிப்பாடியில் தலித்து வீட்டுக்குள்ளே போய் சேரிக்குள்ளே போய் போலீஸ் வந்து அடக்குமுறை ஏவுறா இந்த நிகழ்காலத்திலையும்.
இப்போ எவ்வளவு சாதி புத்தியோடு அவங்க செயல்படுறாங்க பாருங்க. சாதாரண பிரச்சனைங்க தலித் இளைஞர்களுக்கும் வன்னிய தோழர்களுக்கும். ஆனால் வம்பிழுத்தது வன்னிய பையன் தான் வம்பிழுத்துக்கிறேன். என்ன பண்ணிருக்கேன்னா, அங்கேருந்து மக்கள் போயிருக்கும், ஏ என்ன யார் வீட்டுக்கு போகிறீங்க, பறச்சி வீட்டுக்கு போகிறீங்க, ஏ பறச்சி பறைய வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன். முருகவேல்னு ஒருத்தன், அவன் பாரு யாரானா, அவன் இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் தீ எரிச்சிருக்கிறேன், குடிசை எரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அம்பேத்கர் சிலையை உடைச்சிருக்கிறேன். அதே மாதிரி இறந்து போன பிணங்களை கொண்டு போவாங்க, தலித்து பிணங்களை தடுத்துருக்கிறேன். இது பூரா கேஸ் இருக்குது, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை. அவன் தான் மிரட்டிட்டு போயிருக்கிறேன். அப்போ மாதிரி உங்களை மாதிரி இளைஞர்களை போய் கேட்டிருக்கிறாங்க, என்னங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, தப்பு இல்லையாங்க அப்படின்னு. அவன் அப்படியே ராமதாஸ், ஏ எங்கள் ஐயா சொல்லியிருக்கிறாரு மாநாட்டுக்கு வர சொல்லி, என்ன சேட்டையா பண்ணுறீங்க, வீடு ஏறி வருவீங்களா அந்த காலத்துலையும் அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டுக்கு அவங்க மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்பதற்காக அருவா எடுத்து மண்டையில் வெட்டி போடுறாங்க எங்கள் ஆளை, தலித் இளைஞனை, படிக்கிற இளைஞனை. அப்போ அவனோட ஒரு பத்து விருப்பமான்ல, அடங்கமுறு அத்துமீறு திமிரியல் திருப்பி அடின்னு சும்மா கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா? அவன் அடிச்சிட்டான். அடித்தது மட்டும் இல்லாமல் அது வீடியோ எடுத்து விட்டாங்க. வீடியோ எடுக்காமல் இருந்தால் பெரிய பிரச்சனை வந்திருக்காது. வீடியோ எடுத்து அதை கொண்டு போய் போட்டாங்க. போடாமே அவன் ஆஹா நம்ம சூப்பராக கிடச்சிருச்சுடா, மாநாட்டுக்கு வேறு ஒருத்தர் வரமாட்டேன் இவன் ராமா அவங்களே போடுறாங்க, திருமாவளவன் வந்தால் தான் நாங்கள் மாநாட்டுக்கு நாங்கள் வருவோம்ன்றது இருக்குது. ஆனால் அவங்களுக்கு எரு எதிர்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த வீடியோவை போட்டு போட்டு அவங்கள பூரா வந்து இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இரவே எங்கள் தலித்து பையன் ஒருத்தனை குத்திருக்காங்க கத்தியை வச்சு. அதுவும் அதுவும் போட்டால் வந்துருச்சு. அப்போ இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் வந்து போலீஸ் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் கைது பண்ண நிப்பாட்டாமல் ஒவ்வொரு அந்த பக்கத்தில் இருக்கிற சேரி, ஒரு சேரி இல்லை, எல்லா சேரிக்குள்ளேயும் போய் அடக்குமுறையை ஒரு என்ன அர்த்தம்? நான் கூட்டத்தில் தான் இருக்கிறோம், இருந்தாலும் சாதிய போலீஸு, சாதிய மனநிலை உள்ள போலீஸுகள், அது குறிப்பாக அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாம் வந்து சாதி வெறி பிடித்தவர்களே இருக்காங்களாம், தொடர்ந்து செயல்படுது. அப்போ இவ்வளவு சிக்கலில் இருந்தாலும் கூட இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். சாதி பிரச்சனையை கூட தீர்த்துக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாட்டில் வந்து மதவாதிகள் பெரிய கலவரத்தை தூண்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் நீங்கன்னா நான் எல்லாருக்கும் சொல்கிறோம், நாங்கள் மதத்துக்காக இவ்வளோ போராடுறோம், ஆனால் சாதியை ஒழிக்கணும்னு ஒரு நாயும் பேச மாட்டேங்குது, வாய் திறக்க மாட்டேங்குது, உங்களை மாதிரி டிவி வர மாட்டேங்குது, மெயின் ஸ்ட்ரீம் டிவி போடவே மாட்டேங்குது. ஏங்க வீட்டுக்குள்ளே வந்து நீ தூங்கி இருக்கிற, அப்போ வந்து வந்து கதவை டம்மு டம்முன்னு அடிச்சா எப்படி இருக்கும்? அந்த பெண்கள்லாம் கத்துதுங்க நைட்டில், அப்படியே அந்த லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அது எல்லாம் எங்கே வருது? எங்கள் கட்சிக்குள்ளதான் வருதே தவிர வெளியில் இருக்கிற எந்த யூடியூப்லையும் பேச மாட்டுறாங்க, வாயை வித்தவங்க பூரா. அதே மாதிரி பெரிய பெரிய டிவிலாம் இருக்குல்ல, அதுலேயே ஒன்றும் போட மாட்டுறாங்க. அப்போ சாதி பிரச்சனை ஒரு சாதாரண போச்சு. ஆனால் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, என்ன சொன்னார்? சாதி என்பது என்ன, மதம் என்பது என்ன அப்படின்றது தருணம் நான் சொல்றேன். நான் கூட சொல்றேன் சாதி பரவாயில்ல, மதத்தை ஒழிக்கணும்ன்ற. ஆனால் அம்பேத்கர் நேர் எதிராக சொல்றாருங்க. அம்பேத்கர் நம்ம சொல்றாரு, மதம் என்பது சட்டையை போல, சட்டையை தூக்கி எப்பவுமே தூக்கி எறியலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சாதி என்பது உடம்பில் இருக்கிற தோலை போல, தோலை வெட்டி எறிய முடியுமா? அவ்வளவுக்கு உள்ளே போய் கிடக்கிறது. ஆக மதத்தின் மத வெறியர்களை ஒழிப்பதை விட சாதி வெறியர்களை ஒழிக்க வேண்டும் அம்பேத்கர் சொன்னது.
என் மேலே பல குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார்கள். ஏன்னா நான் சாதியை ஒழிக்கிறேன்றதுக்காக. ஒரு பெண் விடுதலை பற்றி பேசணுமா ஆயிரம் பேர் வருவேன். அவர் சொல்ற நான் சொல்லுங்க, வம்பெடுத்து விட்டுறாதீங்க. வேற இன பிரச்சனைனா ஆயிரம் பேர் வருவேன், மத பிரச்சனைனா ஆயிரம் பேர் வருவேன். ஆனால் சாதியை ஒழிக்கணும்டா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னா ஒரு நாயும் வர்றதில்லை. நான் ஒற்றை மனிதனா போராடினேன்னா அந்த காலத்திலே புரட்சி அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், உயிரை கொடுத்து நான் போராடி கொண்டிருக்கிறேன். அவ்வளவு சிக்கல் நாங்கள் இருந்தாலும் கூட மதுரை ஆதீனத்தை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். என்ன பண்ணுறது, நாட்டை பாதுகாக்கணும்ல.
ம்.
ஏன்னா நாடு எங்கள் நாடு இல்லை, புரட்சி அம்பேத்கர் உருவாக்கிய நாடு இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.